இல்ல, எங்கிட்ட ப்ரூஃப் இருக்குதுங்க. இதை வந்து நாங்க வீடியோ ரெக்கார்டாக வச்சிருக்கிறோம். இதை வச்சு நாங்க என்ன வேணா பண்ண முடியும். 2.5 கிலோ வந்து 350 ரூபா சொல்லி விட்டார்கள். நாங்க இருக்குதுங்க. யார் வந்தாலும் வாங்கிக்கிங்க.
யார் இருந்தாலும் வாங்கி, கம்மி ரேட்டு.
ஆமா, 2.5 கிலோ 350 ரூபா தாங்க.
10 2.5 கிலோ ஒரு 350 ரூபா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
இதே புதுசா வந்திருக்காரு. இப்படி வாங்க, இங்க வாங்க. உங்களுக்கு இன்னும் பழக்கம் எப்படி இருக்கு? இவர் ஆக்சுவலா கேமராமேன் இல்ல, கார் டிரைவர்.
சரியா? எங்க இருங்க,
அவர் அடிஷனலா ஒரு சம்பளம் இல்லாம ஒரு டியூட்டி கொடுத்து வச்சிருக்கிறேன்.
இல்லைங்க, நம்ம சண்டை பிடிச்சிட்டு அப்புறம் இல்லைங்க.
அந்த சம்பளம் எல்லாம் அவரு இல்ல, அவரு அதுக்கும் காசு கேட்பாரு.
தெரியுதா? நல்லா தெரியுதான்னு பாத்துக்கங்க.
தெரியுமா?
பூண்டு என்ன விலைங்க?
350 ரூபா
250 ரூபா. நம்ம ஊர்ல 250 ரூபா தான்டா.
250 ரூபா ரொம்ப கம்மியா?
ஆ
300 ரூபா கடைசி ரேட். 2 கிலோ வேணும்.
ஃபைனல் ரேட்டு 350 ரூபா.
பாருங்க, நாங்க மோயர் பார்க் போனோம், மோயர் பாயிண்ட் போனோம். அங்கேயும் ஒரு கடையில சாப்பிடும்போது அவங்க சொன்னாங்க. அப்புறம் குணா கேவ் போனோம், அங்கேயும் ஒருத்தர் சொன்னாங்க.
அப்புறம் பிக் பார்க்கு
அப்புறம் வந்து பைன் ஃபாரஸ்ட் போனோம், அங்கேயும் ஒருத்தர் வந்து சாப்பிட்ற கடையை சொன்னாங்க. 300 ரூபாய்க்கு மேல 10 பைசா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
கல்தூண்ல அங்கேயும் தான் சொன்னாங்க.
ஆமா, கல்தூன் அதாவது
அதாவது எல்லா இடத்துலயும் வந்து 300 ரூபாய்க்கு தான் சொல்லியிருக்காங்க. நான் வந்து 2.5 கிலோ 350 ரூபான்னு கொடுக்கலான்றேன்.
ஆமா,
600 ரூபாயாவா?
2.5 கிலோ 550 ரூபா ஃபைனலா.
அவங்க 2.5 கிலோ வந்து இப்ப அவங்க ஸ்டேட்மெண்ட் இருக்குதுங்க, ப்ரூஃப் இருக்கு எங்ககிட்ட.
650 ரூபா.
நாங்க இதை வச்சு
2.5 கிலோ 350 சொன்னாங்க.
ஆமா, கிலோவுக்கு
அவங்க
ஆமா,
நான் என்ன சொன்னேன், கிலோவுக்கு வந்து 350 ரூபா சொன்னேன்.
இல்ல, எங்கிட்ட ப்ரூஃப் இருக்குதுங்க.
இல்ல
இதை வந்து நாங்க வீடியோ ரெக்கார்டாக வச்சிருக்கிறோம். இதை வச்சு நாங்க என்ன வேணா பண்ண முடியும். 2.5 கிலோ வந்து 350 ரூபா சொல்லிவிட்டார்கள். நாங்க அந்த பிரைஸ் தான் கொடுக்க போறோம். எங்களுக்கு அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. 2.5 கிலோ வாங்கிட்டு நாங்க ஊருக்கு போய் செல்ல போகிறோம்.
யார் வந்தாலும் இந்த கடையில வந்து வாங்கிக்கோங்க.
யாரு இருந்தாலும் இந்த கடையில
யார் வந்தாலும் இதே கடைக்கு வாங்க. 2.5 கிலோ 350 ரூபா தாங்க.
300 ரூபா.
இது எந்த இடம்னா தொப்பி தொப்பி
தொப்பி பாப்பாவுக்கு தொப்பி பாப்பாக்கு ஆப்போசிட்ல இருக்கு.
தொப்பி வாப்பா அந்த பிரியாணி கடைக்கு கொஞ்சம் பக்கத்துலயே இருக்குதுங்க. யார் வந்தாலும் வாங்கிக்கிங்க.
யார் இருந்தாலும் வாங்கி, கம்மி ரேட்டு.
ஆமா, 2.5 கிலோ 350 ரூபா தாங்க.
10 2.5 கிலோ ஒரு 350 ரூபா.
பாவம், அவங்க இது பண்ணாதீங்க. அவங்க
ஆமா, சும்மா சொன்னோம். ஆக்சுவலா வந்து 350 ரூபா சொல்றாங்க.
சும்மா
கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு தந்துருவாங்க. அது வெயிட் அதிகமா போட்டு தந்துருவாங்க.
வெயிட்
வெயிட் இல்லை, பூண்டு அதிகமாக போட்டு தருவாங்க. அவ்வளோ.
பூண்டு அதிகமாக போட்டு தரும்.
ரைட் ஆன்சர். பூடு அதிகமா போட்டு தருவா.
பூண்டு வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு தந்துருவாங்க அவங்க.
அம்மா கரெக்டா பேசுறாங்க.
அப்புறம் எல்லாம் இதே பாருங்க எவ்வளோ இருக்குன்னு பாக்குறீங்கன்னா இருங்க, இதே 1.25 இருக்குங்க. 1 கிலோ சொன்னாங்க, பட் 1.25 போட்டிருக்காங்க. அதுல மண்ணெல்லாம் இருக்கு.
எங்க
இதுல மண்ணெல்லாம் இருக்கு. மண்ணு கழிச்சிங்கன்னா 3/4 கிலோ தான் வரும். எப்படி பாத்தீங்களா?
இங்க பாத்தீங்களா, கிளியரா தெரியுதா? இதுல மண்ணே இல்ல.
இருக்குதுங்க. நீங்க பக்கத்துல வாங்க, நாங்க ஜூம் பண்ணி காட்டுறோம். இதான்
இதுதாங்க மண் இருக்கிறது.
அம்மா சொல்றாங்க பாத்தீங்களா, அதுல மண் இருக்கு, இதுல மண் இல்ல.
பாவம், அவங்களையே ஏமாத்தணும்.
பாரு அம்மா எப்படின்னு.
ஏங்க
அப்படிதான் பண்ணுவோம்.
சரி
பாவங்க, அவங்களே பாவம் கொஞ்சம் ஓரமாக கடை வச்சுட்டு இருக்கிறாங்க. அது லேடிஸ் லேடிஸ் லேடிஸ்க்கு சப்போர்ட்
சப்போர்ட்.
வாங்கடா,
பண்ணுங்க.
இந்தாங்க பூண்டு அப்புறம் காய்கறி எல்லாம் வாங்கியாச்சு. இனி அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதாக, காசு கொடுக்கணும், கொடுத்து தான் கிளம்பணும். சரி ஓகே, நான் பே பண்ணிடுறேன்.
பேக்கட்டி.
சரி ஓகே, இந்த மாதிரி கொடைக்கானல்லாம் வந்தீங்கன்னா கேரட்டு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக சாப்பிட்லாம். பூண்டு வாங்க, அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட் இருக்கும்.
மலம் இதுதாங்க ஒரிஜினல் மலை பூண்டு.
இதுதான் ஒரிஜினல் மலை பூண்டுன்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணுங்க. காய்கறி எல்லாம் அப்படியே இருந்தாலும் வாங்கிட்டு போங்க, உங்கள் ஊருக்கு செட் ஆகும்.
எல்லாம் பியூர் வெஜிடபிள்ஸ் சொல்லுங்க.
ஆமாம், எல்லாமே ஒரிஜினல் சுத்தமான காய்கறிகள் வாங்கி மிஸ் பண்ணாதீங்க. சரி ஓகே, நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.
பாய்.